வணக்கம், welcome தோழா. அனைவரும் நன்றாக இருக்கிறார், நன்றாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நானும் என் பொண்ணும் அல்வா செஞ்சோம் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்த பதினஞ்சு நாள் ட்ரேடிங் செஷனில் எடுத்த லாபம் அறுபதாயிரம், அறநூறு சதவிகித லாபத்தில் என் என்னுடைய பொண்ணுக்கு ஒரு வளையல் வாங்கி தரலாம். அதாவது அல்வா செய்த பொண்ணுக்கு அவங்க கைக்கு ஒரு வளையல் வாங்கி தரணும் அப்படின்னு நினச்சி அவங்களையும் அவங்க அம்மாவையும் அழைச்சிக்கின்னு நாங்கள் புதுசாக திறந்துருக்கிற புரசைவாக்கத்தில் திறந்துருக்கிற சர்வ சர சரவணா கோல்டு பேலஸுக்கு போயிருந்தோம் நேற்று. அங்கே புதுசாக கடை திறந்ததால் ஆஃபர் போட்டிருந்தாங்க, சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி அப்படின்றதால அங்கே போய் பார்த்துட்டு கடையாலையும் சுற்றி பார்த்துட்டு அங்கே ப சரவணா ஸ்டோர்லையும் சாப்பிட்டுட்டு மதியமாக ஒரு நாலு மணிக்காக போயிட்டு பார்த்து பார்த்து ரெண்டு ம ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அந்த நகை கடையிலேயே இருந்தோம். அங்கே போனால் நெட்டு அவங்களுக்கு ஒர்க் ஆகலை, அங்கே ஒய்ஃபையும் இல்லை, எங்களுடைய நெட்ஒர்க்கில் எந்த ஒரு சிக்னலும் கிடைக்கல. அதனால் சப்போஸ் இந்த மாதிரி நகை வாங்க போனீங்கன்னா எப்போவுமே நீங்கள் கையில் பணத்தை எடுத்துன்னு போயிடுங்க. பேங்க்கில் இருந்து மொபைலில் இருக்குதுன்னு சொல்லி நம்பி போயிடாதீங்க. அதனால் அங்கே ரொம்ப நேரமாக நாங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நெட்ஒர்க் லைன் கிடச்சி அதுக்கப்புறமா எடுத்து பணத்தை சென்ட் பண்ணி நாங்கள் எங்களுக்கு இப்போ எங்கள் பொண்ணுக்கு எங்கள் மனைவிக்கும் பிடிச்ச வளையல்களை வாங்கிக்கின்னு வந்தோம். அதனால் நம் நண்பர்கள் எல்லாரும் போகும்போது கையில் எப்போவுமே பாதி பணத்தை எடுத்துன்னு போகிறது நல்லது. இந்த பணம் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நாம் இந்த பதினஞ்சு நாள் செஞ்ச ட்ரேடிங்கில் அறுநூ அறுநூறு சதவிகிதம் ஆறுநூறு சதவிகிதம் லாபம் கிடச்சிது. அந்த லாபத்தில் எடுத்துன்னு போயிட்டு தான் இந்த நகைகளை வாங்கிக்கின்னு வந்தோம். சரவணா ஸ்டோர்லேருந்து வீட்டுக்கு வந்து அந்த பாக்ஸிலேருந்து எடுத்து என் பொண்ணுக்கு பிடிச்ச வளையலையும் என் மனைவிக்கு பிடிச்ச வளையலையும் வாங்கினோம். மொத்தம் மூ மூணு சவரன் நகை. இதில் என்னுடைய பங்காக நம்ம இந்த லாபத்தில் வந்த பங்கை அறுநூறு சதவீதமான பங்கு எடுத்து என்னுடைய மகளுக்கு அல்வா செய்து தந்த மகளுக்கு ஒரு வளையல் வாங்கி தந்தேன். அந்த வளையல் தான் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க. அந்த வளையலில் அவங்க பா போட்டுக்கின்னு மிகவும் சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நன்றி. நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நன்றி, வணக்கம்.